ஹலோ மாணவ கண்மணிகளே,
அனைவருக்கும் வணக்கம். ஹலோ செல்லுங்களா, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா fifth standard maths term three unit two எண்களில் பயிற்சி விடைகள் ரெண்டு புள்ளி ஒன்று. நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும், நீங்கள் பயனடையலாம். இப்போ கணக்கு செய்யலாம், பாரு, கணக்கு செய்யலாம், வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்ம புக்கில் பதினாறாம் பக்கம். இருபத்தி ஏழை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்த கிடைக்கும் உத்தேச மதிப்பு. இப்போ ஏழு அடிக்கோடிட்டுக்கிறணும். ஏழு என்பது ஐந்தை விட பெருசாக இருக்குது. அப்போ பக்கத்தில் உள்ள ஒரு அந்த எண்ணோட ஒரு பத்தை சேர்த்துக்கணும். அப்போ முப்பது. அறுபத்தி ஐந்து அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்த கிடைக்கும் உத்தேச மதிப்பு. இப்போ ஒன்று இலக்கத்தில் இருக்க என்ன பார்க்கணும், ஐந்து. இப்போ ஐந்து ஐந்துக்கு மேலே இருந்தாலே பக்கத்தில் உள்ள அந்த பத்தோட ஒரு பத்தை சேர்க்கணும். இப்போ அறுபதோட இன்னொரு பத்தை சேர்த்தா எழுபது. அடுத்த மூணாம் கணக்கு பாருங்கள். ஒரு கிலோ மாதுளையின் விலை ரூபாய் தொண்ணூற்றி மூணு எனில் அதன் விலையின் உத்தேச விலை ஒன்றுகள் இடத்துல மூணு இருக்குது. அப்போ ஐந்தை விட குறைவாக இருக்குது. அதனால் மூணு எடுத்துட்டு தொண்ணூறு மட்டும்தான் போடணும். அடுத்து எழுபத்தாறு வாழைப்பழங்களை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்த கிடைக்கும் உத்தேச மதிப்பு ஆறு என்பது ஐந்துக்கு மேலே இருக்குது. அதனால் ஏழோட ஏழு ஒரு பத்தை சேர்த்தா எண்பது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். வாங்க இப்போ வகை கணக்குக்கு போகலாம். ஒரு வகுப்பில் இருபத்தி ஏழு மாணவிகளும் முப்பத்தெட்டு மாணவர்களும் உள்ளனர். அவற்றின் கூடுதலின் மதிப்பை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்த உத்தேச மதிப்பை காண்க. உத்தேச மதிப்பு அப்படின்னா முதல்ல வந்து என்ன செஞ்சிடணும், நம்ம வகை கணக்கு செய்கிற மாதிரி எழுதிடணும். மாணவிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு, மாணவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. இப்போ ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டினோம்னா எவ்வளவு? எட்டு ஏழு பதினஞ்சுக்கு அஞ்சு, மிச்சம் ஒன்று, மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு. இப்போ அறுபத்தி ஐந்தை முழுமைப்படுத்துகிறோம். அப்போ பார்க்கும்போது ஐந்து ஒன்றுகள் இடத்துல இருக்கிறது ஐந்து. அப்போ ஐந்து ஐந்துக்கு மேலே இருந்தாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பக்கத்தில் இருக்க அந்த பத்தோட ஒரு பத்தை சேர்த்துடணும். இப்போ ஆறு பத்து இருக்குது, அப்போ ஒரு பத்தை சேர்த்துட்டா எழுபது, அவ்வளோதான். அடுத்த கணக்கு பாருங்கள். அந்த கணக்கை நீங்கள் வாஸ்து பார்த்து செய்யணும். ஒரு வடிவியல் கருவி பெட்டியின் விலை ஜாமெண்ட்ரி பாக்ஸ் ஐம்பத்தி மூணு. ஒரு நோட்டு புத்தகத்தின் விலை ரூபாய் முப்பத்தி ஆறு. அவற்றின் விலையை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்தி கூட்டுக. மேலும் உத்தேச மதிப்பிற்கும் உண்மையான மதிப்பிற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. அப்போ நம்ம உத்தேச மதிப்பு, உண்மையான மதிப்பு. முதல்ல உண்மையான மதிப்பு ஐம்பத்தி மூணு முப்பத்தி ஆறு. உத்தேச மதிப்பு பார்க்கும்போது ஐம்பத்தி மூணில் மூணு ஒன்றுகள் இடத்துல இருக்கிறது மூணு. அப்போ மூணு இருந்துச்சுன்னா ஐந்தை விட குறைவாக இருந்தால் அப்படியே போட்டுடணும், ஐம்பதை போட்டுறணும். இப்போ அடுத்த முப்பத்தி ஆறில் பாருங்கள், ஒன்றுகள் இடத்துல ஆறு இருக்குது. ஐந்தை விட அதிகமாக இருந்தால் பக்கத்தில் இருக்க பத்தோட சேர்த்துறணும் ஒரு பத்தை. அப்போ முப்பத்தி மூ முப்பது மூணு பத்து இருக்குது. அப்போ ஒரு பத்தை சேர்த்தா நாலு நாற்பது. அப்போ ரெண்டையும் கூட்டுறோம். ரெண்டையும் கூட்டும்போது உண்மையான மதிப்பு எண்பத்தொம்போது, உத்தேச மதிப்பு தொண்ணூறு. தொண்ணூறில் எண்பத்தி ஒன்பதை கழிச்சோம்னா வித்தியாசம் ஒன்று. இது போல தான் அடுத்த கணக்கு. கவிதா என்பவர் தன்னிடமுள்ள தொண்ணூற்றி மூணு படங்களிலிருந்து நாற்பத்தி ரெண்டு படங்களை தோழி நீலாவிற்கு அளித்தாள் எனில் அதன் எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்தி கழிக்கவும். கழிக்க அப்படின்னா கழிக்கணும். மேலும் அதன் உத்தேச மதிப்பிற்கும் உண்மையான மதிப்பிற்கும் இடையுள்ள வித்தியாசத்தையும் காண்க. இப்போ வகை எழுதணும். கவிதாவிடம் உள்ள படங்களின் எண்ணிக்கை தொண்ணூறு, தொண்ணூற்றி மூணு. உண்மையான மதிப்பை உண்மையான மதிப்புக்கு நேரம் எழுதணும். உத்தேச மதிப்பை உத்தேச மதிப்புக்கு நேரம் எழுதணும். முதல்ல உண்மையான மதிப்பை எழுதிருங்க. எழுதிட்டு தொண்ணூற்றி மூணு மூணு ஒன்றுகள் இடத்துல வந்து மூணு இருக்குது, அதனால் இப்போ ஐந்தை விட குறைவாக இருக்கிறதுனால தொண்ணூறு. அதுபோல் நாற்பத்தி ரெண்டில் ஒன்றுகள் இடத்துல ரெண்டு இருக்குது, ஐந்தை விட குறைவாக இருக்கிறதுனால அது நாற்பது. இப்போ தொண்ணூறில் நாற்பது கழிச்சா ஐம்பது, தொண்ணூற்றி மூணில் நாற்பத்தி ரெண்டை கழிச்சா ஐம்பத்தி ஒன்று. இப்போ வித்தியாசம் பார்க்கும்போது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிடணும். ஐம்பத்தொன்னில் ஐம்பதை கழிச்சா ஒன்று. அப்போ வித்தியாசம் ஒன்று. அடுத்த கணக்கு, ஒரு எழுதுகோளின் விலை முப்பத்தி ரெண்டு எனில் ஆறு எழுதுகோளின் விலையை காண்க. மேலும் அதனை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்தி உத்தேச மதிப்பையும் காண்க. இப்போ எழுதுகோளின் விலை, ஒரு எழுதுகோளின் விலை முப்பத்தி ரெண்டு, ஆறு எழுதுகோளின் விலை முப்பத்தி ரெண்டு ஆறால் பெருக்கணும்னா ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, ஆறு மூணு பதினெட்டு ஒன்று பத்தொம்போது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இதை முழுமை உத்தேச மதிப்பாக மாற்றுறோம். ஒன்றுகள் இடத்துல என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டுன்னா ஐந்தை விட குறைவாக இருக்கிறதுனால நூற்றி தொண்ணூறு. அடுத்த கணக்கு ஆறாம் கணக்கு பாருங்கள். அனு அருணிடம் ரூபாய் நாற்பத்தி ஏழும் ராஜாவிடம் ரூபாய் ஐம்பத்தி நாலும் ஐம்பத்து நான்கும் உள்ளது எனில் மொத்த மதிப்பை காண்க. மேலும் அதனை அருகிலுள்ள நூற்றுக்கு முழுமைப்படுத்தி உத்தேச மதிப்பையும் காண்க. இப்போ அருண்கிட்ட இருக்கிறது நாற்பத்தி ஏழு, ராஜாட்ட இருக்கிறது ஐம்பத்தி நாலு, ரெண்டையும் கூட்டுறாங்க. ஏழு நாலும் பதினொன்றுக்கு ஒன்று மிச்சம் ஒன்று, அஞ்சு நாலு ஒம்பது ஒன்று பத்து, நூற்றி ஒன்று இருக்குது. இதை முழுமைப்படுத்தினோம்னா ஐந்தை விட குறைவாக இருக்குது, ஒன்றுகள் இடத்துல இருக்குது, அதனால் இது வந்து நூறு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அடுத்தது பாருங்கள், ஒரு பொட்டலத்தில் இருபத்தோரு சாக்லேட்டுகள் உள்ளன எனில் ஒன்பது பொட்டலங்களில் உள்ள சாக்லேட்டுகளின் எண்ணிக்கையை காண்க. மேலும் அதனை அருகிலுள்ள நூற்றுக்கு முழுமைப்படுத்தி உத்தேச மதிப்பையும் காண்க.
அப்போ பொட்டலத்தில் உள்ள சாக்லேட்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இருபத்தொன்று. ஒம்பது பொட்டலங்களில் உள்ள சாக்லேட்டுகளின் எண்ணிக்கைன்னா பெருக்கணும். இருபத்தொன்று ஒம்பதால் பெருக்கணும். ஒரு ஒம்பது ஒம்பது, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதை முழுமைப்படுத்துகிறோம். இந்த இதில் ஒம்போ ஒம்பது பொட்டலங்களில் உள்ள சாக்லேட்டின் எண்ணிக்கை இருபத்தொன்று இன்ட்டு ஒம்பது நூற்றி எண்பத்தி ஒம்பது. அப்போ ஒன்றுகள் இடத்துல ஒம்பது இருக்குது. அப்போ ஒம்பது ஐந்துக்கு மேலே இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிறதோட ஒரு பத்தை சேர்த்துடணும். இப்போ நூற்றி எண்பதோட ஒரு பத்தை சேர்த்தா நூற்றி தொண்ணூறு. அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், நூற்றி முப்பத்தி ரெண்டு கடலை மிட்டாய்கள் பன்னெண்டு மாணவர்களுக்கு சமமாக பங்கிடப்படுகிறது. ஒவ்வொரு மாணவருக்கும் கிடைக்கும் கடலை மிட்டாய்களின் எண்ணிக்கையும் அதனை அருகிலுள்ள பத்திற்கு முழுமைப்படுத்தி கிடைக்கும் உத்தேச மதிப்பையும் காண்க. கடலை மிட்டாய்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ரெண்டு, மாணவர்களின் எண்ணிக்கை பன்னெண்டு. அப்போ இதை என்ன செய்யணும்னா வகுக்கணும். ஒரு மாணவர் பெறும் மிட்டாய்களின் எண்ணிக்கைன்னு போட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டை பன்னெண்டால் வகுக்கிறோம். பன்னெண்டால் வகுக்கும்போது ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, மிச்சம் அடுத்து ஒரு பன்னெண்டு இருக்குது. அப்போ இன்னொரு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு. அப்போ வகுத்தா பதினொன்று வருது ஆன்சரு. அப்போ பதினொன்று வரும்போது அருகில் ஒரு பத்து முழுமைப்படுத்தும் போது ஒன்று ஒன்றுகள் இடத்துல ஒன்று இருக்குது. அதை ஐந்தை விட குறைவாக இருக்கிறதுனால அதை ஜீரோ வைக்கிட்டோம்னா பத்து தான். இப்போ விடை வந்து பத்து. அவ்வளோதான். இதே போல் எல்லா கணக்குகளையும் நீங்கள் நோட்டில் எழுதி பார்த்து செய்யணும். ஓகே, பாய். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.